வணக்கம். இது வந்து மானாவாரி விவசாயிகள் நிலத்தோட ஒரு பகுதி. இந்த வருடம் எப்படி மதுரை கள்ளிக்குடி பகுதியில் எவ்வளோ வறட்சி வந்து வந்ததுன்னு தெரியும். அதையும் தாங்கி எப்படி வந்து இந்த விவசாயிகள் வந்து ஓரளவு பயிரை வந்து, அதாவது அவங்களுடைய மகசூல் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு முழு பதிவு வந்து. இப்போ உதாரணத்துக்கு கீழே வந்து பச்சை பயிர் போட்டிருக்காங்க. பச்சை பயிர் ஆடி மாதம் போட்டது. இப்போ என்ன மாதம் நடக்குது? புரட்டாசி ரீதி வந்துருச்சு. இப்பயுமேவும் பூக்களும் பிஞ்சுகளும் தான் இருக்குது. ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, வெயில் அதிகமாக அடித்து செடி நிறைய செடி வந்து இறந்து அதுக்கடுத்து வந்து வளர்ந்துருக்கு. அது வர்ற நேரத்தில் எவ்வளோ செடி இறந்தாலும் இடைய ஊடு பயிராக சோளம், இருங்கு சோளம், நல்லா வறட்சியை தாங்கி வளரும் இருங்கு சோளம், துவரை, அதாவது ஆடி மாதத்தில் பயிர் செஞ்சு அதுவும் எவ்வளோ இறந்தாலும் வறட்சியை தாங்கி வளர துவரை, சோளம், தட்டாம்பயிறு, உளுந்து எல்லாம் பயிர் செஞ்சுருக்காங்க. ஒன்றில் வருமானம் கிடைக்கலைன்னா ஒன்றில் வருமானம், ஏன்னா உழவு செஞ்சு களை எடுத்த காசாவது கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி அப்படி எடுக்கிறாங்க. இதுதான் இன்றைய விவசாயிகளுடைய இந்த பகுதியோட நிலவரம். என்னென்ன பயிர்கள் பண்ணியிருக்காங்கன்னு அப்படின்னு முழு பதிவாக வந்து என்னோடய வீடியோ வந்து ஷார்ட்ஸில் வந்து என்னோடய கார்டை வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துட்டேன். இது வந்து மற்றவங்களோட காடு வேறு நடந்து வரப்பது. துவரை இப்போ பார்த்தோம்னா எவ்வளோ சுமார் ஒரு 2 அடிக்கு எவ்வளோ பக்க கிளைகள் வந்து அடிச்சிருக்குன்னு பாருங்கள். நான் நேற்று ஒரு நண்பர் வந்து பேசியிருந்தார். நான் கொடுத்த துவரை வந்து 3 அடிக்கு 2 மாதத்தில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு. அதெல்லாம் நல்லா வளர்ச்சி, நல்ல இது. இந்த மாதிரி தங்களுடைய விவசாய முறைகளில் எது சிறப்பாக இருக்கோ அது வந்து நம்ம வெளியே விதைகளை வந்து கொடுக்கறது நல்லது. அதில் என்னென்ன ப்ளஸ் வரும், அதாவது நிறைய உரைகளையும் சொல்லி கொடுக்கறது நல்லது. அதை தான் நானும் பண்ணியிருக்கேன். என்னைய நானே பெருமையாக பேசிக்கிறேன்னு கிடையாது. வருங்காலத்தில் அந்த துவரை விதையை வேற ஒரு நண்பரும் பண்ணலாம். அதில் துவரைகளை மெயினான என்னென்னா தண்ணீர் தேங்கக்கூடாது. இங்கே இடைவெளி அதிகமாக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு என்ன காரணம்னா, இங்கே வந்து இது வந்து பாதை ஓரத்தில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இடைவெளி சுமார் ஒரு 2.5 அடி இருக்கும், 2.5 அடி இருக்கும். அந்த பக்கம் அரை அடி, கால் அடி அப்படியெல்லாம் இருக்குது. இப்படி எந்த இடத்துல அதிகமாக இடைவெளி இருக்கோ அங்கே தான் நல்லா அருமையாக இருக்குது. இதெல்லாம் இருங்கு சோளம் தான். இவங்க எப்பயுமே பச்சை பயிறு வந்து பச்சை பயிறு மட்டும் விதைப்பாங்க. இப்போ வந்து இந்த கடைசி சில வருடங்களை வந்து இருங்கு சோளம் மட்டுமே விதைக்கிறாங்க. காரணம் ஒரே காரணம் வந்து காட்டுப்பன்றியும் மானும் பிரித்து மேயுது. அதனால் இதுவும் அதே மாதிரி தான். அதாவது அதனுடைய பட்டத்தை முடிஞ்சு வந்துடுது. இப்படி ஒரு பயிர் இல்லைன்னா ஒரு பயிர் அப்படின்னு மாற்றி மாற்றி வளர்த்தா மட்டும்தான் பயிரை வந்து, அதாவது விவசாயிகளோட அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து நிறைவேற்ற முடியும். எல்லா பகுதியிலுமே இருக்குது. இப்போ இந்த துவரை வந்து ஆடி மாதம் விதைச்சா மட்டும்தான் சிறப்பாக வந்து இருக்கும். ஆடி ஆவணி முதல் வாரம். மற்ற மாதங்களில் வச்சோம்னா செடி வளரும், நன்றாக மகசூல் கிடைக்காது. இதே இது இந்த சோளம் வந்து ஆடி ஆவணி 15 20 வரையில் கூட விதைக்கலாம். ஆவணிக்கு அடுத்து வந்து போயிடக்கூடாது. ஏன்னா அதனுடைய சோள விதைகளை வந்து விதைகள் வர்றதில் வந்து அந்த அந்த அது ஒரு பொக்கு விதையாக வந்து போயிடும். அது நான் வருங்காலத்தில் வந்து அந்த விதை வரும்போது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், எது திரட்சியான விதை, எது பொக்கு விதை, அதாவது எடை இல்லாத விதை எப்படின்னு அதையும் காமிக்கிறேன். இது நெருக்க போட்டிருக்க சோளம் வந்து எதுக்காகனா, இது வந்து மாடுகளுக்கு தீவனத்துக்காக போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த காட்டுக்கும் இந்த காட்டுக்கும் இடையே பொலிக்காக, அதாவது எல்லை இதுக்காக போட்டிருக்காங்க. இப்படிதான் நம்ம அன்றாட விவசாயிகள் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க அதிகமாக பயன்படுத்துகிறது வந்து ஒரு காலத்தில் வந்து வண்டல் மண், அதாவது எங்கள் ஊர் ஓடையில் இருக்க வண்டல் மண் எடுத்துகிட்டு வந்து போட்டு, அதுக்கடுத்து அவங்களுடைய ஆடு மாடு சாணங்களையும் போட்டு ஆடு கிடையும் போட்டாங்க, வத்தல், அதாவது மிளகா வத்தலோட காம்புகளையும் போட்டாங்க. அப்படிதான் வந்து நிலத்தை வந்து வளமாக்கணும். வேணா இப்போ இந்த 20 வருடத்தில் வந்து நிலங்களோட அமைப்பு எல்லாமே மாறிடுச்சு. இந்த நிலத்துல எல்லாம் நல்லா சரியாக கேழ்வரகு வந்து பிடிக்கும். அதாவது ஆவணி இறுதியில் வந்து விதைச்சாங்கன்னா சரியாக கேழ்வரகு வந்து பிடிக்கும். அது அந்த காலத்தில் இந்த நிலத்தோட அமைப்பு வந்து அப்படி அமைச்சு பண்ணியிருந்தாங்க. இப்போ இதில் வந்து இடையில ஒரு சில பேர் வந்து ஊடு பயிராக வேறு வேறு பயிரெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வருடம் வந்து பாசிப்பயிரும் சோளமும் சரியாக வளரல, இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து பருத்தியை வந்து விதைச்சிருக்காரு. ஒரு நண்பர் மட்டும் கிடையாது, இன்னும் சில பேர் வந்து பருத்தியை வந்து வச்சுருக்காங்க. பருத்தியில் மெயினாக வந்து என்னென்னா, பருத்தி பிஞ்சு வரும்போது மான் வந்து பிரித்து மேயும். மானுக்கு ரொம்ப பிடிக்கும், பன்னிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த பகுதியில் நிறைய வருடம் வந்து பருத்தி வந்து விவசாயம் பண்ணல. இப்போ தான் கடைசி ஒரு 10 வருடத்தில் தான் பருத்தி வந்து இந்த பக்கம் வந்து அதிகமாக பயிர் செய்யவே இல்லை. கடைசி 10 வருடத்தில் இப்போ தான் பயிர் செய்கிறாங்க. இப்போ இந்த விவசாயி வந்து பயிர் செய்கிறாரு. இதில் என்னென்னா, இது பருத்தி பிஞ்சு எப்படி வந்து பண்ணி வந்து மேயுது. களை எடுத்து இருக்கும்போது இந்த விரட்டை வந்து சொன்னேன், பருத்தி பிஞ்சுகளை எப்படி பண்ணி பிரித்து மேயும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டேன். அதிகமாக வந்து அவருக்கு தெரியல. அதனால் அந்த பட்டத்துக்கு, அதாவது பொதுவாக வந்து ஆவணி இறுதியிலையும் புரட்டாசிலையும் பருத்தியை வந்து விதைக்கலாம். மானாவாரியாக வந்து விதைச்சோம்னா கரெக்டாக வந்து மார்கழி மாதம் வந்து பருத்தி அறுவடை வந்து தொடங்கும். அப்படி வந்து பண்ணாங்க. வேணா இப்போ உள்ள மக்கள் வந்து கூலி ஆள் கிடைக்காம விட்டுட்டாங்க. வேணா திரும்ப பழையபடி மழை இல்லைன்னு இந்த வருடம் வந்து ஒரு சில விவசாயிகள் வந்து பண்ணாங்க, பருத்தியை வந்து விவசாயம் பண்ணாங்க. அதுதான் இந்த பதிவு, இந்த இது வந்து பார்த்துட்ருக்கோம். பருத்திக்கிடையில் தட்டாம்பயிறு, தோரை சால் மட்டும், சால்னா ஓரத்தில் பொலி வரப்பு ஓரத்தில் மட்டும், இடையில இடையில மொச்சை செடிகள், சோளம் ஏற்கனவே விதைச்சதில், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இதில் சோளமும் துவரையும் போட்டிருந்தாங்க. அதனால் அந்த இது 1 2 விடுபட்டது வந்து முளைச்சிருக்கு. திரும்ப உழவு ஓட்டும்போது இந்த இதில் இடையில பருத்தி முளைக்காத இடத்துல திரும்ப பருத்தி போட்டிருக்காங்க. இது வந்து நாட்டு பருத்தின்னு சொல்கிறது. இது திரும்ப திரும்ப வந்து அதாவது அதனால தான் நெருக்கப்பட்டிருக்காங்க பருத்தியை. நம்ம பொதுவாக வந்து ஹைப்ரிட்டு அல்லது வீரிய ஒட்டு ரகம்லாம் எப்போயுமே 2 அடிக்கு 3 அடி வைப்போம். வேணா இது நாட்டு ரகமாக இருக்கிறதுனால அரை அடிக்கு 1, முக்கால் அடிக்கு 1 அப்படின்னு போட்டிருப்பாங்க. தூவி விடுறது, இது ஒன்றும் நடவு பண்ணுறது கிடையாது, தூவி விடுறது. பருத்தியில் கரசக்காட்டில் வந்து அதிகமாக வந்து நோய் வந்து வராது. எதற்காகனா இது வந்து மண்ணோட அமைப்பு அப்படி தான் இருக்கும். நோய் தாங்கி வளரும். அந்த அளவுக்கு மண்ணை வந்து பக்குவப்படுத்தி வச்சுருக்காங்க அந்த காலத்துலேருந்து. ஒரு காலத்தில் வந்து மண்ணை வந்து அதிகமாக இந்த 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 காட்டுக்காரங்க இப்போ பருத்தி போட்டிருக்கு அதிகமாக வந்து மாசி மாதம் இறுதியிலேருந்து உழவு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சித்திரை வரையிலுமே உழவு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சித்திரையெல்லாம் அதிகமாக போடுவாங்க. அதாவது உழவு இந்த காடு அந்த காடு மாறி மாறி ஒவ்வொரு இடத்தையும் உழவு போட்டுக்கிட்டே இருப்பார். அதாவது மேல் மண்ணை வளமாக வச்சுருப்பார். இப்போ இந்த நிலத்தை பார்த்துக்கிறதுக்கு சரியான இது இல்லை. அந்தளவுக்கு அதாவது மேல் மண் வளமாக இருந்தால் மட்டுமே மகசூல் வந்து எடுக்க முடியும். ஆனால் இப்போ உள்ள மக்கள் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா, நம்ம பெரிய கலப்பை, அதை பெரிய கலப்பை, ரெக்கை கலப்பை, அதாவது சுழல் கலப்பைன்னு சொல்கிற அந்த கலப்பையை போட்டு கீழே இருக்க மண்ணை வந்து மேலே எடுத்து போகிறது. அப்படி போட்டு அடிமண்ணை தான் எடுக்கிறாங்க. மேல் மண்ணை வளமாக்குறது இப்போ மக்களுடைய தன்மையை வந்து மிக மிக குறைஞ்சிருச்சு. அதற்கு காரணம் இந்த சமூகம் கூட சொல்லலாம். அது ஒரு ஒரு இதுவாக வந்து போயிடும். இப்போ இந்த பருத்தியில் வந்து என்னென்னா அந்த உளுந்து கூட இருக்குது, உளுந்து போட்டிருக்காங்க, பருத்தி போட்டிருக்காங்க, தட்டாம்பயிர் போட்டிருக்காங்க, துவரை, சோளம், இப்படி எல்லாமே இருக்குது. இப்படி தான் மாறி மாறி வந்து ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி பயிர் வந்து செய்வாங்க. அதாவது இதில் பச்சை பயிரும் துவரையும் போட்டிருந்தாங்க. அது ரெண்டும் அதாவது வெயிலை தாங்கி வளராமல் இறந்ததுனால செடியோட எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருந்ததுனால உடனே இதை அழிச்சிட்டு உடனே பருத்தியை வந்து விதைச்சிருக்காங்க. அதாவது மழை பெய்கிற டயத்தில் வந்து பருத்தியை வந்து விதைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஒவ்வொரு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி வந்து பண்ணுவாங்க. இந்த பகுதியில் அதிகமாக வந்து பாசிப்பயிறு, உளுந்து, துவரை இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தது. கொத்தமல்லி, சூரியகாந்தி இதெல்லாம் பயிர் செஞ்சதை வேணால் இப்போ உள்ள மக்கள் வந்து அதிகமாக வந்து இதெல்லாம் பயிர் விட்டுட்டு ஈஸியான பயிரான சோளம், இருங்கு சோளத்தை வந்து பயிர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது ஒரு களை எடுத்தாலும் பரவாயில்ல, களை எடுக்காமல் இருந்தாலும் ஓரளவு மண்ணில் இருக்க சத்துக்களை எடுத்து நன்றாக வளரும். அப்படி வளர்ந்து பிறகு அதுக்கடுத்து அறுவடை பண்ணால் மட்டும் போதும். அப்படி காலம் வந்து மாறி போச்சு. நானும் அதே இதே நிலைமையில் இருக்கேன். ஏன்னா எனக்கு தோட்டமும் இருக்குது, எனக்கு இந்த மானாவாரி காடும் இருக்குது. இதில் எல்லாம் பார்த்தோம்னா இந்த தோரை செடி பாருங்கள், சுமார் 2.5 அடிக்கு மேலே இந்த 2 மாதத்தில் வந்திருக்கு. 2.5 அடிக்கு மேலே கடுமையான வறட்சியை தாங்கி எப்படி வந்திருக்கு. இதில் துவரை, சோளம், கீழே பச்சை பயிறு, இப்படி ஒவ்வொன்றையும் இதுக்கெல்லாம் அதிகமாக வந்து காடுகளுக்கு வந்து போனால் மட்டுமே இந்த மாதிரி பயிரை வந்து பயிர் விளைவிச்சு எடுக்க முடியும். ஏன்னா களை எடுக்கணும், அதற்கடுத்து இந்த பச்சை பயிர் அறுவடை பண்ணும்போது வரணும், அதுவும் 2 களை கட்டாயம் எடுக்கணும். இதெல்லாம் 2 களை பச்சை பயிருக்கு எடுத்தால் மட்டும்தான் பக்கத்தில் இருக்க சோளமும் துவரையும் நன்றாக கிடைக்கும். ஸோ பச்சை பயிர் முடிஞ்சோடனே அப்படியே பிடுங்கி அப்படியே கீழே போட்டுருவாங்க. அதனுடைய மக்குகள் வந்து மக்கி துவரைக்கு வந்து அதிகமாக வந்து மகசூல் கிடைக்கும். காலையில் பன்னி வந்து வந்துட்டு போயிருக்கு, நல்லா வந்துட்டு உழப்பிட்டு போயிருக்கு. நிறைய இடத்துல பன்னியும் நல்லா சேதப்படுத்தியிருக்கு. இது வந்து அரசாங்கம் எதுவும் சொல்ல இது விருப்பம் இல்லை. ஓகே, இந்த சைடு போட்டிருக்கிறது இருங்குச்சோள நாற்று. இருங்குச்சோள நாற்று வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நாற்று கிடைக்கும், அதாவது இது வந்து நாற்று வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் தை மாசியில் வந்து அறுவடை பண்ணும்போது ஒரு 2-3 விவசாயிகளும் நேரடியாக களத்தில் பார்த்துட்டு சொல்கிறேன். இதில் ஏற்கனவே வந்து இதில் பச்சை பயிரும் உளுந்தும் போட்டிருந்தது. ஏன்னா மகசூல் செடி வளர்ச்சி சரியில்லைன்னு முழுசாக அழித்து உழவு ஓட்டிட்டு திரும்ப விதைச்சிருக்காங்க, நாற்றா வந்து ஊற்றிருக்காங்க. இது வெளியே விற்பனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் மாடு வச்சுருக்காங்க, அவங்களும் 2-3 இடம் வந்து வச்சுருக்காங்க. நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் முடிவு சொல்ல முடியும். பக்க கிளையில் பாருங்கள் எப்படி அடிச்சிருக்குன்னு. இப்படி பக்க கிளையில் அடித்தா மட்டும்தான் நமக்கு வந்து துவரையில் நல்ல மகசூல் வந்து கிடைக்கும். இப்படி பக்க கிளையில் வராமல் செடி வந்து சிறுசாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு மகசூல் வராது. எவ்வளோ இடைவெளி விட்டுருக்கோம், இடைவெளி அதாவது இடைவெளி இல்லை, அது காரணம் வந்து ரோடு பாதை இருக்கிறதுனால நல்லா செடிக்கு செடி பார்த்தோம்னா இப்போ இந்த இடமும் இந்த வரிசைக்கு வரிசை பார்த்தோம்னா சுமார் 5 அடிக்கு மேலே வந்து இருக்கும். இந்த வரிசைக்கு வரிசை 5 அடிக்கு மேலே இருக்கும். இப்படி வரிசைக்கு வரிசை 5 அடியும் செடியில் வந்து அரை அடி, 1 அடி, 1.5 அடி, 2 அடி இப்படி வரிசையாக போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து அதனுடைய சாண அதாவது சோளத்தட்டை அதனுடைய மக்குகள் அதிகமாக இருக்கிற இடத்துல செடி வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். உழவு நல்லா இருந்த இடத்துல அந்த செடி வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அதுதான் தன்மை. ஓகே, நன்றி. இதில் அடி உரம் வந்து இப்போ உள்ள மக்கள் வந்து டிஏபி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு போடுறாங்க. அது ஒரு சில பேர் வந்து எதுவுமே போடாமல் பண்ணுறாங்க. ஏன் உதாரணத்துக்கு நம்மளோட கரசக்காட்டில் பார்த்துக்கோமே, நம்மளோட கரசக்காட்டில் எதுவுமே போடாமல் அப்படியே தான் போட்டோம். காரணம் என்னென்னா மண்ணில் அந்த சத்துக்கள் வந்து இருக்குது. வருங்காலத்தில் வந்து நான் ரொட்டவேட்டர் போட்டு அந்த மக்கு வந்து கீழே கொடுத்தா மட்டும்தான் அது வந்து மக்கி ஆடுகள் வந்து கோடை காலத்தில் வந்து ஆடு சாணம் போட்டு அதை அப்படி தான் வளப்படுத்த முடியும். ஓகே, நன்றி நன்றி.